ஹாய் அழகீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எதுவுமே சமைக்கல அழகீஸ். வெறும் பிஸ்கெட்டும் காஃபி மட்டும்தான். மதியத்துக்கு பார்த்திங்கன்னா புளி சாதம் வந்து ரொம்ப நாளாக செய்யணும்னு ஆசை. சாப்பிட்டே ஒரு 1 இயருக்கு மேலே இருக்கும். ஸோ செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். ஏன்னா புளி சாதம் வந்து ரொம்ப சூப்பராகலாம் எனக்கு செய்ய தெரியாது, நார்மலாக சமைப்பேன். ஸோ அதுக்காக வந்து புளியை வந்து சுடுதண்ணியில் ஊற வச்சோம்னா கரைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் என் வாய்ஸ் வந்து ஏன் இப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மனசுக்கு ரொம்ப கஷ்டம், வலி அப்படின்னு சொல்லலாம். என்னென்னா ஒரு நம்ம லைஃப்பில் நிறையா பேர் வந்துட்டு போவாங்க. ஆனால் ஒரு சிலர் மட்டும்தான் நம்ம லைஃப்பில் பெஸ்ட்டாக ஃபீல் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அவங்க வந்து நம்மனால தான் அவங்க லைஃப் போகுது அப்படின்னு எல்லோரும் சொல்கிறப்ப கண்டிப்பாக அவங்கள நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கணுங்கிறதுலாம் நமக்கு ஆசை கிடையாது. ஸோ நீ உங்கள் லைஃப்பை போய் பாருங்கன்னு சொல்லியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் அவங்களோடது. இது எதுக்கு நான் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, பொண்ணாக இருந்தால் சரி பையனாக இருந்தால் சரி, என்னை பொறுத்த அளவு ஒரு வயசானவங்களே வந்தாங்க சரி, ஸோ நல்லா பார்த்துப்பேன். ஸோ அந்த மாதிரி தான் வந்து அந்த பொண்ணையோ அந்த பையனையோ எல்லாத்தையும் நான் நல்லா பார்த்துக்கிட்டேன். பட் இப்போ வந்து என்ன ஃபார்ம் ஆகிருக்குன்னா, எங்கனால தான் அவங்க வந்து ஏதோ கெட்டு போகிற மாதிரி, இல்லைன்னா அதுக்கு முன்னாடியெல்லாம் அப்படியே ஜாலியாக அவங்க இருந்த மாதிரி அப்படின்ட்டு. ஆனால் எனக்கு தெரியும், அவங்களுக்கும் தெரியும். எங்கள் கூட சேர்ந்ததுக்கப்புறம் தான் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நார்மலாக அந்த வேலை உண்டு அவங்க உண்டுன்ட்டு இருக்காங்கன்னு அவங்க ஃபேமிலி எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ கடைசியில் நம்மளை ப்ளைம் பண்ணுறப்ப நம்ம அதை விட்டு ஒதுங்கிறதுக்கு நல்லது தான் அழகீஸ். ஸோ அந்த மாதிரி தான் வந்து ஒவ்வொரு விஷயம் நம்மளை பற்றி நம்மளை நோக்கி நிறையானா வரும். நம்ம அதை கடந்து போகணும். ஏன்னா இன்னும் என் பிஸ்னஸை டெவலப் பண்ணணும், நான் இன்னும் வந்து வீடு இது பண்ணது வந்து கடன் கட்டணும். ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயம் இருக்குது. ஸோ அதனால் அடுத்தவங்க இப்படி சொல்கிறாங்கன்னு நினச்சிட்டு ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தால் நம்ம லைஃப்பை மூவ் பண்ண முடியாது. ஸோ அதனால் அவங்க லைஃப் அவங்க பார்க்கட்டும், நம்ம நம்ம லைஃப்பை பார்க்கலாம் அழகீஸ்.